எஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நாம் மனிதனுடைய அந்த இயற்கை நிலை எது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நான் யார் அப்படிங்கிற அந்த கேள்விக்கான பதில் நாம் என்ன சொல்லுவோம்? நம்முடைய வேலை அல்லது குடும்பம் அல்லது நம்முடைய உறவுகள் அல்லது நாம் வாழக்கூடிய வீடு அல்லுடைய அல்லது நம்முடைய ஓட்டக்கூடிய காரு, நம்ம உடுத்தக்கூடிய உடைகள் அல்லது நம்முடைய பொருட்கள் அல்லது நம்முடைய உடல், மனம், இப்படி இதைத்தான் நாம் இதுதான் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. நான் அப்படின்னா நம்முடைய பேர், புகழ், பதவி இதுவும் கூட நமக்கு ஞாபகத்துக்கு வருது. ஆனால் இவை எல்லாமே நம்முடைய இத்தியாதிகள், சரிங்களா? இதை வெறும் அடையாளங்கள் மட்டும்தான். இவை எல்லாமே நம்முடைய அடையாளங்கள் மட்டும்தான். ஆனால் நம்முடைய உண்மையான அந்த சாரம் என்ன அப்படின்னா நம்முடைய உயிர். அப்போ நான் யார் அப்படின்னா அந்த நான்கிறது நம்முடைய உயிர், ஆன்மாவை குறிக்கிறது. நான் ஒரு ஆன்மா அப்படிங்கிற ஒரு புரிதல் தான் நமக்கு வந்து உணர்வு நமக்கு வரணும். அப்போ நான் அந்த அதாவது நம்முடைய அந்த உண்மையான சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அதுதான் நம்முடைய உயிர், அந்த உயிரினும் செயல்முறை. அப்போ நாம் வந்து பழைய அடையாளங்கள் பழைய அடையாளங்களை வந்து நாம் அப்படின்னு சொல்லி நாம் வந்து என் என்றுமே நாம் வச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ நமக்கு இந்த தேவையில்லாத போராட்டம், அந்த நிம்மதியற்ற நிலை இதுதான் நமக்கு வரும். அப்போ அந்த வெளி சூழல்களை நாம் சரிவர நடத்தி கொள்றதுனால நமக்கு வந்து கிடைத்து விட்டது அப்படின்னு நாம் நினைக்கிறோம் எல்லாமே. ஆனால் நம்மளுடைய உள்நிலையை நாம் சரியாக சரியாக கையாண்டு முறையாக நடத்தி கொண்டால்தான் அவை வந்து நிரந்தரமாக நம்மளால் அந்த உள்ள அமைதியை நம்மளால் பெற முடியும். அப்போ நாம் இப்போது வந்து அனுபவித்து வருபவை எல்லாமே இந்த ஐம்புலன்களுக்கு உட்பட்டவையாக இருக்குது. அப்போ எப்போ அந்த எல்லைகளை நாம் விரிவடைய செய்கிறோமோ அப்போது தான் எல்லோரையும் நாம் வந்து நம்மள ஒரு அங்கமாக நம்மால் உணர முடியும், சரிங்களா? அந்த ஒன்னஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அப்போ அப்போ தான் நம்மளால் எல்லாரையுமே நம்மள ஒரு பாகமாக ஒரு அங்கமாக நம்மளால் உணர முடியும். அப்போ அந்த உணர்வு அந்த உணர்வை வந்து நாம் வந்து மேலும் விரிவடைய செஞ்சோம் அப்படின்னா இந்த பிரபஞ்சமே நம்முடைய உடல் அப்படிங்கிற அந்த உணர்வு நமக்கு வரும். அப்போ இந்த பிரபஞ்சமே நம்முடைய உடல் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ எல்லாவற்றையும் நம்ம வந்து அரவணைத்து அந்த எல்லாவற்றையும் நா நாமாகவே உணரக்கூடிய அந்த நிலை அப்படிங்கிறத அடைவோம். ஏன்னா அண்டத்தில் இருப்பது தான் பிண்டத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அதாவது எப்போவும் எல்லாத்தையுமே எல்லாவற்றையுமே நானாக நாமாகவே உணரக்கூடிய அந்த நிலை வரும். எப்போ வரும் அப்படின்னா நாம் வந்து நம்மை வந்து அந்த எல்லையற்ற ஒரு தன்மைக்கு கொண்டு போகணும், சரிங்களா? இந்த உணர்வை விரிவடைய செய்யும்போது நாம் இந்த பிரபஞ்சமே நம்முடைய உடல் அப்படின்னு போல் நமக்கு வந்து ஆகும். அப்போ அப்போ நாம் இந்த உடல், மனம் இவற்றோடு நம்ம அடையாளம் நம்ம கொண்டுட்டு இருக்கிறதுனால அதாவது நாம் வந்து இந்த உடல் மனம் இவற்றை அடையாளம் கொள்ளாமல் நாம் இருந்தோம்னா எல்லாத்தையுமே நாமாகவே உணர முடியும். இல்லைன்னா நம்மளால் உணர முடியாது. அப்போ இந்த ஞானம் அடைதல் அப்படிங்கிறது நாம் வந்து அடையக்கூடிய ஒன்றோ அல்லது சாதிக்கக்கூடிய ஒன்றோ இல்லை. அதுதான் வந்து மனிதனுடைய இயற்கை நிலை. சரிங்களா? இப்போ வந்து எல்லோரும் சொல்லுவாங்க, நான் வந்து ஆல்ரெடி நம்ம we are enlightened அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நாம் வந்து இதுக்கு முன்னாடியே நாம் வந்து அந்த ஞானத்தை அடைஞ்சிட்டோம். ஆனால் இந்த அறியாமை அப்படிங்கிற அந்த ஒரு இருள் மறைச்சிருக்கிறதுனால நம்மால் உணர முடியாத நிலையில் இருக்கோம் அப்படின்னு சைவ சித்தாந்தம் சொல்லுது. அப்போ அதே மாதிரி இங்கே என்ன அப்படின்னா, இந்த ஞானமடைதல் அப்படிங்கிறது ஒரு அடையக்கூடிய ஒன்றோ அல்லது சாதிக்கக்கூடிய ஒன்றோ கிடையாது. அதுதான் மனிதனுடைய இயற்கை நிலை. அப்போ நம்முடைய இந்த ஐம்புலன் உறுப்புகளை நாம் எப்பவுமே இந்த வெளி உலகை உணர்வது போன்ற ஒரு பிரம்மையை அது உருவாக்கி வச்சிருக்குது. சரிங்களா? அந்த ஐம்புலன்களை கொண்டு நாம் அந்த வெளி உலக அனுபவங்களை மட்டும்தான் நாம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் நமக்கு ஏற்படும் இந்த அனுபவம் அப்படிங்கிறது எல்லாமே நமக்குள்ளே இருந்து தான் உருவாகுது. அப்போ இந்த உண்மையை நாம் முழுமையாக நம்ம உணர்றது தான் ஞானோதயம் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த ஞானம் அடைதல் அப்படிங்கிறது இந்த மனிதர்களுடைய இயற்கை நிலை அப்படின்னா அதை ஏன் யாராலையும் உணர முடியல அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன்னா மனிதர்கள் வந்து எல்லாவற்றையுமே நல்லது கெட்டது, கடவுள் அரக்கன், உயர்ந்தது தாழ்ந்தது, புனிதம் அசிங்கம், சுத்தம் அசுத்தம், சொர்க்கம் நரகம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே நாம் பிரித்து பார்க்குறோம், பிரித்து வச்சுருக்குறோம் இல்லையா? அப்போ இந்த இந்த பிரிவினைகள் எல்லாமே இணைகோடு போன்றது. அப்போ என்றைக்குமே அது ஒன்றும் சேராது, இருமையிலே தான் இருக்கும் நாம் இல்லையா? எல்லா விஷயங்களையும் இருமை அப்படிங்கிறது நம்மள்கிட்ட இருக்குது. அப்போ இப்படி படைப்பை நமக்குள் நாம் கூறு போட்டு பார்த்தா எல்லாம் ஒன்றான அந்த அரவணைக்கும் மனநிலையும் விடுதலையும் நமக்கு பெறுவது சாத்தியமே கிடையாது. அப்போ வந்து ஒன்று வந்து சொல்லுவாங்க எல்லாரும், உன் எதிரியையும் நீ வந்து நேசி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முதல்ல ஒருவரை நாம் எதிரின்னு முத்திரை குத்திட்டு அதன் பிறகு அவங்கள நேசிக்க முயல்வது அப்படிங்கிறது பெரிய சித்திரவதை இல்லையா? அப்போ இந்த பிரச்சனைக்கான ஒரு அடிப்படை என்ன அப்படின்னா, நம்முடைய உள்நிலைக்கும் அந்த வெளிநிலைக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த வித்தியாசத்தை மனிதன் வந்து மறந்துட்டான். அப்போ உள்நிலை அப்படின்னு வரும்போது ஒரே ஒரு கோடு தான் அங்கே இருக்குது. சரிங்களா? அதே ஒரே ஒரு கோட்பாடு தான் அங்கே இருக்குது. உள்நிலை அப்படின்னு வந்துட்டாலே அங்கே ஒரே ஒரு கோட்பாடு தான். என்ன? அந்த எல்லையில எல்லைகள் அற்ற ஒருமை மட்டும்தான் அங்கே இருக்குது. சரிங்களா? உள்நிலையில் எல்லாரும் ஒன்று இல்லையா? அந்த ஒன்னஸ் அப்படிங்கிற அந்த ஒரு கோட்பாடு மட்டும்தான் நம்முடைய உள்நிலையில் இருக்குது. அதுதான் மனிதனுடைய இயல்பு. ஆனால் நாம் ஐம்புலன்களின் மூலம் அந்த வெளியே நாம் எல்லாத்தையும் சேகரித்து நாம் நமக்குள்ள இருமையை கொண்டு நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் எல்லாத்துலேயும். அப்போ நமக்கு அந்த இணை கோடுகள் ஒருபோதும் அது வந்து ஒன்றுக்கொன்று அது வந்து சேராது அப்படிங்கிற மாதிரி இருக்குது நிலை. அப்போ நம்முடைய உள்நிலை அப்படின்னு சொல்லும்போது ஒரே ஒரு கோட்பாடு தான், அதுதான் அந்த எல்லைகள் அற்ற ஒருமை அப்படிங்கிறது. அப்போ இந்த வெளி உலகமானது அந்த அல்லது சமூக அமைப்புகளாகட்டும் இவை எல்லாமே இந்த எல்லைகளுக்கு உட்பட்டது உட்பட்டு தான் இருக்குது. ஆனால் உள் உலகத்துக்கு எந்த விதமான எல்லைகளும் தேவையில்லை. அப்போ என்னுடைய அனுபவங்கள் எல்லாவற்றிலுமே அடிப்படை அப்படிங்கிறது எனக்குள் தான் இருக்குது இல்லைங்களா? அப்போ இந்த வெளி சூழ்நிலைகள் அப்படின்னு சொல்லும்போது அதற்கு வந்து தூண்டுதலாக அல்லது துணையாக வேணால் வேறு எதுவும் இருக்கலாம். ஆனால் நம்முடைய அனுபவங்கள் எல்லாமே நாம் உள்ளிருந்து உருவாக்குபவை தான், நாம் உள்ளிருந்து உருவாக்கக்கூடியதான் அது அப்படிங்கிறத நாம் உணர்ந்து அதனுடைய அடிப்படையில் நம்ம வாழ்ந்தாலே போதும், சரிங்களா? அப்போ நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு அனுபவங்களும் எந்த என்னுடைய உள்ளிருந்து தான் வருது அல்லது நான் தான் உருவாக்குறேன் அப்படிங்கிற அந்த உண்மையை நாம் தெரிந்து அதனுடைய அடிப்படையில் வாழ்ந்தாலே போதும். அப்போ வெளி விஷயங்கள் வந்து நமக்கு வந்து பாதிக்காது அப்போது, சரிங்களா? எல்லாமே நமக்குள்ளே உள்ள காரணம், நான் தான் பொறுப்பு, நான் தான் காரணம், அல்லது எனக்குள்ளே இருந்து தான் உருவாகுது அப்படிங்கிற உண்மையை நாம் அறிஞ்சிட்டோம்னா இந்த வெளி விஷயங்கள் எதுவுமே நம்மை பாதிக்காது. சில சமயம் மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏதாவது பிரச்சனை வந்துட்டுன்னா மேலே இருக்கிறவனை பார்த்து அவங்க என்ன செய்வாங்க, அவன் வந்து என்ன வந்து விடுவிப்பான் அப்படின்னு நம்ம நம்புகிறோம் இல்லையா? மேலே இருக்கிறவனை நம்ம கையை காட்டி என் பிரச்சனையிலேருந்து அவன் என்ன விடுவிப்பான் அப்படின்னு நாம் நம்புகிறோம். அப்போ இந்த உலகமே உருண்டையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து அது சுற்றி கொண்டே இருக்குது. அது அதனால் வந்து அதனுடைய நிலைகள் வந்து நம்ம வந்து எப்போவுமே வந்து மேலே எப்போது மேலே பார்த்தாலுமே தவறான திசையை தான் நம்ம பார்க்கணும்னு அர்த்தம். ஏன்னா அது தொடர்ந்து சுற்றி கொண்டு இருக்குது, தொடர்ந்து விரிவடைந்து கொண்டே இருக்குது. அப்போ அங்கே அந்த இடத்துல மேலே கீழே அப்படின்னு எதை பற்றி யா யாரை சொல்கிறது, எந்த விஷயத்தை நம்ம சொல்கிறது அது சரியாக இருக்குமா? கிடையாது. அப்போ இருக்கக்கூடியது ரெண்டு ரெண்டே ரெண்டு தான். என்னன்னா உள்ளே வெளியே அப்படிங்கிற மட்டும்தான் உண்மை. மேலே கீழே அப்படிங்கிறதெல்லாம் அதில் இல்லை. ஏன்னா அந்த உலகம் அப்படிங்கிறது உருண்டையானதாக இருக்குது, அது வந்து சுற்றி கொண்டே இருக்கிறது, அது வந்து விரிவடைந்து கொண்டே இருக்குது. அப்போ வந்து ஒவ்வொரு திசைகளையும் நாம் வந்து கை காட்டி இப்போ மேலே பார்த்து என்னுடைய பிரச்சனைக்கு நீ தான் தீர்த்து வைக்கணும் அப்படின்லாம் சொல்கிறதுலாம் அதில் வந்து நம்ம அந்த திசையை காட்டுறதே மேலே வந்து சரியில்லை இல்லைங்களா? அது வந்து மேலே கீழே அப்படின்னு நம்ம அதில் காட்ட முடியாது. ஏன்னா தொடர்ந்து அது சுற்றி கொண்டே இருக்கும்போது மேல் கீழ் அப்படிங்கிறத நம்மளால் கரெக்டாக நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அதை வந்து சொல்கிறாங்க. அடுத்து இந்த கற்பனைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் மிக மிக ஆழமாக நம்மை நாமே ஆராய்ந்து அறியவும் அந்த உயர் சக்தி நிலைகளை நாம் அடையவும் யோகா அப்படிங்கிற ஒரு முழுமையான அறிவியல் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, சரிங்களா? அப்போ அந்த கற்பனைக்கு அப்பாற்பட்ட விதத்தில், அதாவது மிக மிக ஆழமாக நம்மை நாமே ஆராயக்கூடிய அறியவும் நம்முடைய உயர் அந்த சக்தி நிலைகளை வந்து அடையவும் நமக்கு யோகா அப்படின்னு ஒரு முழுமையான அறிவியல் இருக்குது. இந்த யோக விஞ்ஞானத்தை வந்து நாம் வழங்கினது வந்து நம்முடைய ஆதி யோகி அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து தன்னுடைய ஏழு சீடர்களுக்கு வந்து கொடுக்க, அதுக்கு பிறகுதான் அந்த ஏழு பேரும் இந்த விஞ்ஞானத்தை இந்த உலகம் முழுவதுக்குமே அவங்க எடுத்து வந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அந்த விழிப்புணர்வோடு நாம் வந்து முயன்றோம் அப்படின்னா நாம் அந்த உச்சபட்ச நிலையை நாம் வந்து அடைய முடியும். அப்போ நாம் எப்போவுமே இந்த வெளிநோக்கி செல்ல செல்ல அது ஒரு முடிவிலா பயணமாகத்தான் இருக்கும். ஆனால் நாம் உள்நோக்கி திரும்பினா ஒரு நொடி தான் அதுக்கு ஆகும். அந்த ஒரு நொடியில் எல்லாமே மாறிடும். அப்போ அதன் பின் ஆனந்தம் தேடி நாம் செல்ல வேண்டாம். அதுக்கு பதிலாக நம்முடைய வாழ்வே ஆனந்தத்தினுடைய ஒரு பிரதிபலிப்பாக அது நிகழும். அப்போ நாம் நம்முடைய விதியை நாமே தீர்மானிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதில் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எப்போவுமே நாம் வந்து வெளியே நோக்கி நம்முடைய ஐம்புலன்களை நாம் செலுத்தி கொண்டே இருக்கோம். அதற்கு பதிலாக உள்நோக்கி நாம் வந்து பயணம் பண்ணணும், உள்நோக்கி திரும்பணும் அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா அந்த வெளிநோக்கி நம்ம போக போக எல்லாமே இருமையில் நாம் சிக்கியிருக்கோம். நாம் வந்து எல்லாத்துலேயுமே இருமை கொண்டு நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம். அதாவது ஒரு நல்லது கெட்டது, விருப்பு வெறுப்பு, கடவுள் அரக்கன், உயர்வு தாழ்வு, சுத்தம் அசுத்தம், ஏழை பணக்காரன், இப்படின்னு எல்லாவற்றிலையுமே நம்ம இருமையோடு வாழ்ந்து கொண்டு இருக்கோம். அப்போ இந்த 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 பிரிவினைகள் அல்லது இந்த இருமைகள் அப்படிங்கிறது ஒரு இணைகோடு போன்று இருக்குது. அது ஒன்று ஒன்று எப்போவுமே அது ஒன்று சேராது இல்லைங்களா? அப்போ அப்படி இருந்துச்சுன்னா நம்ம ஒரு நாளும் நம்மளால் ஒரு விடுதலை அப்படிங்கிறத நம்மளால் அடைய முடியாது. அப்போ நம்ம உள்நோக்கி பயணம் செய்யும்போது அந்த உள்நோக்கிய பயணத்தில் நமக்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஒரே ஒரு கோட்பாடு தான் அங்கே இருக்குது. அதாவது எல்லைகளற்ற ஒருமை, ஒன்னஸ் தான் அங்கே இருக்குது. எல்லாருக்குள்ளும் அந்த இறைவன் இருக்கிறான் இல்லைங்களா? அப்போ எல்லாருமே ஒன்று தானே நம்ம. ஆனால் நாம் வந்து நாம் எல்லோருமே ஒன்று அப்படிங்கிற அந்த உணர்வு அப்போ தான் நமக்கு வந்து வரும். அந்த உள்நிலை நோக்கி நாம் பயணம் செய்யும் போது தான் நமக்கு அந்த ஒருமை அந்த அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு அப்படிங்கிறது நமக்கு வந்து வர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் நாம் வந்து என்ன அப்படின்னா அந்த ஒரு யோ அந்த ஒரு தியானம் அப்படிங்கிறத நாம் செய்ய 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 நம்முடைய சக்தி அது வந்து நமக்கு வந்து அதிகரித்து நமக்குள் அந்த ஒரு ஒருமை ஒருமை அப்படிங்கிற அந்த தன்மை அப்படிங்கிறது நமக்கு வரும். அப்போ எல்லாமே இந்த பிரபஞ்சமே ஒரு உடல் அப்படின்னு நாம் நினைக்கிறோம் இல்லைங்களா? அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்தில் இருக்குது அப்படிங்கிறத நாம் சொல்கிறோம். அப்போ நாம் காணக்கூடிய எல்லாமே இப்போ சைவ சித்தாந்தத்தில் சொல்லுவாங்க, முக்தி காலத்தில் ஞானியர் எல்லாமே காணுற எல்லாத்தையுமே சிவமாகவே பார்ப்பாங்க அப்படிம்பாங்க. அது மாதிரி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனை எல்லாத்தையுமே நாமாகவே பார்ப்பது அப்படின்னு பார்க்கும்போது தான் அந்த ஒரு விடுதலை அப்படிங்கிறத நம்மளால் பெற முடியும் அப்படிங்கிறத இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மனிதனுடைய அந்த இயற்கையான நிலை அப்படிங்கிறது இந்த ஞானம் அல்லது ஞானோதயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். Okay masters, okay friends, thank you.